குழந்தையிலே பை பர்த்டே பேர் வச்சுட்டாங்க.
ஆ.
அவங்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சியோ குரு பெயர்ச்சியோ ராகு கேது பெயர்ச்சியோ இதெல்லாம் அவங்களுக்கு தாக்கம் இருக்குமா, அவங்கள தாக்குமா? அந்த இதில் நாலு நாளாக பிரிக்கும் போகும்போது டேட்டில் இருந்தால் அந்த நம்பருக்கு ஒரு வேல்யூ, ஃபேட்டில் இருந்தால் ஒரு வேல்யூ, மாதத்தில் இருந்தால் ஒரு வேல்யூ, இயரில் இருந்தால் ஒரு வேல்யூ. பொதுவாக சனி பயிற்சி இருக்கும்போது இங்கே கோவிலுக்கெல்லாம் போக சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் சரியானாக்கா அதனுடைய கான்செப்ட் என்னன்னாக்கா, இந்த கோவிலுக்கு போகும்போது ஃபஸ்ட்டு மனிதனுடைய மனநிலை ரொம்ப முக்கியம்.
ஆ.
அப்போ இந்த பாதத்துக்கு உண்டான வேலையெல்லாம் என்னென்னமோ, உங்களை எங்கே முக்கியமான இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போகிறனாக்கா கால் மூலியமாக தான் நடக்கணும். உங்களை நடக்க விடாது. உங்களை நடக்கவே விடலைன்னா உங்களை வாழவே விடாது. அதுக்கு அர்த்தம் அதுதான், செயல்படுத்தவே விடாது. கால் தானே முக்கியம். இப்போ அதிகமாக யார் எந்த ராசிக்காரங்க போகலான்னாக்கா மகர ராசி போங்க, மேஷம் போங்க, கும்பம் போங்க, மீனும் போங்க. சுக்கிர திசையில் ஜெயிச்சதா வரலாறே கிடையாது. ஆனால் எல்லாரும் சொல்கிறது சுக்கிர திசை அடிக்க போகும்போது வரப்போகுதுன்னு. சத்தியமாக கிடையாது. சனி திசையில தான் உலகம் ஃபுல்லாக எல்லாரும் ஜெயிச்சிருக்கிறது. அடிபடுறதுக்கு முன்னாடி வந்தீங்கன்னா அடிபடாது. அடிபட்டதுக்கு அப்புறம் வந்தீங்கன்னாக்கா பெயினும் இருக்கும், அது அந்த வலியும் இருக்கும், குறைவாக இருக்கும். பெயினே இல்லாமல் இருக்காதுல்ல, அதே லாஜிக் தான். அதனால் முதல்ல பேசிக்காக அந்த கடவுளை கும்பிட்றது, வழிமுறை, செயல்முறை, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுட்டு இப்படி செஞ்சாலே போதும், ஒன்றுமே இல்லை. ஏன்னா நான்லாம் சிவன் கோயிலை கட்டியிருக்கிறேன்.